Hi friends, is Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பர்வான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. கூலி திரைப்படத்தோடைய 25ஆம் நாள் பார்த்தீங்கன்னாக்கா இன்று வந்து செலப்ரேஷன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான திரையரங்கில் அதை கொண்டாட இருக்கிறாங்க. நிறைய தேட்டர் ஓனர்ஸ்லாம் அவங்க அஃபிஷியலாகவே வந்து ட்வீட் போட்டிருக்காங்க. இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து ஒரு பிரம்மாண்டமான முறையில் இந்த படத்தோடைய அந்த கொண்டாட்டம் 25வது நாள் நாங்கள் சிறப்பாக நாங்கள் வந்து கொண்டாட போகிறோம் அப்படின்ற மாதிரி அவங்க ஆல்ரெடி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஏற்கனவே ரோஹிணி சினிமாஸ் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாங்க. இன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்கன்னாக்கா ஷோ வந்து ஒரு சர்ப்ரைஸோடு நாங்கள் வந்து கொண்டாட போகிறோம் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில் குமரன் சினிமாஸ் அவங்களும் வந்து போட்டிருக்காங்க, நாங்கள் 25வது நாள் வந்து கொண்டாட போகிறோம். விஜய் சினிமாஸ் அவங்களும் போட்டிருக்காங்க, எங்களுக்கு இந்த ஃபோர்த்து வீக்லேயே பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ஒரு பெரிய லாபத்தை ஈட்டி கொடுத்துருக்கு, இந்த படத்தோடைய வசூல் எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக கொடுத்துருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து கிருஷ்ணவேணி சினிமாஸ் அவங்க பார்த்தீங்கன்னாக்கா 20,000 டிக்கெட்டுக்கு மேலே எங்களுக்கு வந்து விற்று தீர்ந்திருக்கு, இது ஒரு பெரிய சாதனை, இந்த படம் எங்களுடைய தேட்டரில் இது ஒரு பெரிய மைல்கல் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க போட்டிருக்காங்க. ஏற்கனவே வெற்றி திரையரங்கம் பார்த்தீங்கன்னா அவங்க தேட்டரில் 40,000 இதுக்கு மேலே 40,000 டிக்கெட் மேலே விற்று தீர்ந்திருக்கிறது அவங்களும் போட்டிருந்தாங்க. ஸோ அடுத்தடுத்து எல்லாருமே ஒவ்வொருத்தங்களாம் போட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த படத்தோடைய வசூலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா சிங்கப்பூரில் 4வது வாரம் இந்த படம் கண்டினியூஸாக ஓடுது. அதோட டிக்கெட்லாம் புக்கிங்ஸ் ஆயின்னு இருக்குது. 50%க்கு மேலே வந்து அங்கே டிக்கெட் புக்கிங்ஸ் போயின்னு இருக்குது. ஸோ நம்ம ஊரில் படம் ஓடுறது முக்கியம் இல்லைங்க, வெளிநாட்டில் இன்னும் இந்த படம் வந்து நல்லா வரவேற்பு இருக்குது. ஸ்ரீலங்காலையும் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வரவேற்பு அங்கேயும் ரீட்டைன் ஆகிருக்கு. அதுலேயும் குறிப்பாக இப்போ நம்மளோட இது எடுத்துங்க நீங்கள், இதை தாண்டி நம்மளோட ஊர்லேயே இன்றைக்கி வந்து சிவகார்த்திகேயனோட படம் ரிலீஸ் ஆகிருக்கு. ஆனால் இருந்தாலுமே இன்றைக்கி தேதிக்கு இப்போ நீங்கள் புக் my ஷோவில் போய் பாருங்கள், சென்னை, இங்கே மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான ஏரியாக்களெல்லாம் நல்லாவே டிக்கெட்ஸ்லாம் நல்லா தான் புக்கிங் ஆகின்னு இருக்குது. ஸோ படம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் இன்னுமே ஒரு நல்ல ரன் போயின்னு தான் இருக்குது. இந்த நிலையில தான் இந்த படம் 11ஆம் தேதி அன்னைக்கு, வர வாரம் 11ஆம் தேதி அன்னைக்கு இந்த படம் ஓடிடியில் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றத அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டு அமேசான் பிரைம் வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ ரசிகர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, படம் நல்லா தான் ஓடின்னு இருக்கு, ஆனால் இருந்தாலுமே கூட இப்போ ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுறாங்க, ஆனால் இன்னுமே அந்த படத்துக்கு வந்து ஒரு நல்ல வசூல் கொடுத்துன்னு தான் இருக்குது அப்படின்றது தெரியுது. ஹிந்திலையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல ஓட்டம். ஏன்னா நம்ம தமிழ் சினிமாவில் 2.0க்கு பிறகு ஒரு பெரிய ஒரு வசூல் கொடுத்த படமாக இந்த படம் அங்கே வந்து 50 கோடிக்கு மேலே வசூல் குவிச்சிருக்கு இப்போ இந்த கூலி திரைப்படங்க.